சூளகிரி அருகே வாரி பரம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து சாலை செய்வதால் அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு. அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டத்திற்குட்பட்ட சாமனப்பள்ளி எல்லை கடைசியான தியாகரசனப்பள்ளி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பெல்லட்டி கிராமத்தை சேர்ந்த வெங்கடேஷ் மகன் குஜ்ஜியப்பன், உலகப்பா மகன் மாலன், உச்சிகான் ஒர்க் ஏரியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சர்வே எண் நாற்பத்தி ஒன்று பார் இரண்டு பி பகுதியில் மற்றும் நாற்பத்தி ஒன்று பார் ஒன் ஆகிய பகுதியை ஒட்டியுள்ள வாரி புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து சாலை அமைத்துள்ளதாக தெரிய வருகிறது. இதனால் அருகாமையில் உள்ள பட்டா நிலங்களுக்கு மழைநீர் வருவதால் பாதிப்பு ஏற்படுகிறது எனவும் பாதிக்கப்பட்ட நபர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதே போன்று சர்வே எண் நாற்பத்தி ஒன்று பார் ஒன்று, நாற்பத்தி ஒன்று பார் டூ பி ஆகிய இரண்டு சர்வே எண்களுக்கு இடையில் இந்த வாரி பரம்போக்கு ஓடை தண்ணீர் செல்லும் இடம் அமைந்துள்ளது. இந்த வாரி பரம்போக்கு வழியிலிருந்து, அதாவது பெரிய சப்படி ஏரியிலிருந்து இந்த ஓடையானது நல்ராலப்பள்ளி ஐயன் ஏரிக்கும் மற்றும் கவுண்டன் ஏரி சிகரணப்பள்ளி ஆகிய பகுதிகளுக்கு மழைக்காலங்களில் இந்த ஓடையில் செல்லும் தண்ணீரானது மூன்று ஏரிகள் நிரம்பி கே ஆர் பி அணைக்கு செல்கிறது. இந்த நிலையில் வாரி பரம்போக்கு இடங்களை ஆக்கிரமிப்பு செய்துவிட்டால் விளைநிலங்கள் அத்தனையும் பாதிப்பு ஏற்படுகிறது. எனவே விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு இந்த வாரி புறம்போக்கை ஆக்கிரமித்து சாலை செய்து உள்ள நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து ஏரிக்கு செல்லும் பாதையை தூர்வாரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். குறிப்பாக பல தரப்பு விசாரணையில் வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு கையூட்டல் லஞ்சம் பெற்றுக்கொண்டு இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது என தகவல்கள் வெளியாகி வருகிறது.
இந்த இடத்த நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தில் வாங்கினது. இப்போ இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு, எந்த தொந்தரவும் இல்லாத இருந்துச்சு. பாலம் புதுசாக அமைச்சாங்க இல்லைங்களா, அந்த நேரத்துக்கு அந்த பாலத்தை கொஞ்சம் எங்கள் நிலத்துக்கு பார்க்குற மாதிரி இருக்குது பார்வைக்கு. அதற்கு பின்னாடி இப்போ வந்து இந்த வாரி புறம்போக்கை ஆக்கிரமித்து வழி பாதையாக அமைச்சிருக்கிறாங்க, ஒரு பத்து அடி ரோடு. அந்த ரோடுனால எங்கள் நிலத்துக்கே இடைஞ்சல் ஆகிடுமா மழை காலத்துலன்ட்டு நாங்கள் பயப்படுறோங்க.
இந்த ஓடை எங்கிருந்து வருதுங்க?
இந்த ஓடை வந்து செ செப்படி ஏரி, அதை தாண்டி இந்த பக்கம் பெல்லட்டி பக்கமாக ஒரு ஏரி, அதுலேருந்து தாண்டி இப்படி வருதுங்க. இங்கே வந்து இன்னொரு அரை கிலோமீட்டருக்குள்ள நன்றாலப்பள்ளி ஏரி இருக்குங்க.
அந்த அதுக்கப்புறம்
அது தாண்டி போகிறது அது சிகரலப்பள்ளி ஏரியில் போய் கலக்குது. இவ்வளோ வழி பாதைங்க, நீர் வழி பாதை தான் அது. அதை வந்து இந்த ஆக்கிரமிப்புனால எங்கள் நிலத்துக்கே இடைஞ்சலாக இருக்குமா, இதை கொஞ்சம் அரசு அதிகாரிகள்லாம் பார்த்து கவனித்து எங்களுக்கு தொந்தரவு இல்லாத பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க நாங்கள் இந்த கோரிக்கை வைக்கிறோம். நீங்கள் தயவு செஞ்சு இதை பார்த்து எங்களுக்கு சாதகமாக செய்யணுங்க.
Karunakaran sir, head master.
Road போகும்போது நம்மளுக்கு அந்த பக்கம் லேண்ட் இருக்குது சார், எல்லாம் பட்டா நிலம் ஒளி இல்லை. அதனால இப்போ இதில் இதை ஒரு பத்து அடி ஒளி செஞ்சுன்னு கா செப்பரேட்டாக ஒளி தண்ணி போகிற விட்டு நம்ம வண்டி போகிற மாதிரி ரெடி பண்ணிக்கிறோம் சார்.
இதுக்கு முன்னாடி எந்த வழியில் போய்
பட்டா நிலம் அது கால் வழியில் டூ வீலர் அதில் போயிருந்தீங்க. இப்போ நம்மளுக்கு தேடுற இது போகிறதுக்கு ஒளி இல்லை சுத்தமாக. அதனால எல்லாம் காசு இல்லை. அவரெல்லாம் வந்து பார்த்தாரு, ஒரு டைம் வந்து பார்த்தாரு, அவர் ஒன்றும் ஸ்டெப் எடுக்கல.
ம்.
சரி, அது சும்மா ஒரு இதாக போட்டுன்னு சரி இப்போ மண் ஓட்டலான்ட்டு ரெடி பண்ணிக்கிறேன் சார்.
எப்படி தாசில்தார், ஆர்ஐ, விஏஓ
எல்லாரும் கேட்டிருந்தா அவங்க வந்து பார்த்தாங்க ஒரு டைமு. சரி, அது பார்த்து எதை மண்ணு கொடுங்க சொன்னாரு, வந்து எல்லாம் கொடுக்கணும் சார்.
இந்த வருதுங்க.
இப்போ மேலே சப்பங்கிங்க வந்து இப்படி கவனம் இருக்கும்.
எத்தனை ஏரிக்கு ஜாயிண்ட் ஆகுது இதுல போற தண்ணி? மழை வந்தா மழை தண்ணி வந்தா
இதில் போகிறது ரெண்டு பேருக்கு ஜாயிண்ட் ஆகி இங்கிருந்து அங்கிருந்து ஒரு ரெண்டு பேர் நீங்கள்.
இப்போ நீங்க ஒரு சாலை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணீங்கன்னா தண்ணி எப்படி போய் சேருங்க?
சாலை ஒன்றும் பண்ணால் கொஞ்சம் அகலம் போகிறதுக்கு தென் போகிறதுக்கு நம்ம ஒன்றும் டிஸ்டர்ப் நம்மள்தான் பக்கம் லேண்டெல்லாம் நம்மளது போகுது.
ம்.
நம்ம நே லேண்டை தண்ணி வந்துச்சுன்னா நம்மளது முழுகுது.
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது, விவசாயமே முடியாது இருக்குது. இப்போ வீட்டுக்கான போகிறதுக்கு வழி இல்லாத நம்ம போடுற மாதிரி இருக்குது சார். அதனால தான் இவ்வளோ.
எத்தனை வருஷமா நீங்க வீட்டுக்கு வழி இல்லாம இருக்கீங்க?
அது எங்கள் அப்பா சம்பாதிக்கல, பரதேச இல்லைங்க. நாங்கள் இப்போ எல்லாமே லேண்டை இது வாங்கி கூலி செய்கிறோங்க. அதனால இதில் ரெடி பண்ணிக்கிறோம்.
இப்ப அரசு அதிகாரிகள் என்ன சொல்றாங்க இந்த இடத்துல நீங்க ஆக்கிரமிப்பு?
அவங்க ஒன்றுன்னு சொன்னாங்க, எதை என்ன சொல்கிறாங்களோ ஒன்றும் தெரியல சார். வந்தால் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அவங்க பக்கத்துல வந்து பா பார்க்குறாங்க சொல்லிக்கிறேன்.
இப்ப நேற்று தான் வேலை செஞ்சீங்களா இது?
இல்லை, முன்னே ஒரு லோடு தான் ஒரு மண் போட்டுச்சு. அது முன்ன கொஞ்சம் லெவல் பண்ணி வச்சுட்டு அப்படின்னா அது அப்படியே நிற்கிது சார். இஏ ஃபோன் போட்டுட்டு அது அப்படியே நிற்கிது.
உங்க பேரு?
வெங்கடேஷ்.
இந்த ஊர் பேரு?
பெல்லட்டி.